கர்த்தாவே, இந்த அண்ட சராசரத்தை படைத்து தகப்பனே, ஒவ்வொரு கண நேரமும் எங்களுடைய தேவைகள் எல்லாம் அஹ் கர்த்தாவே அஹ் உற்று கண்ணோக்கி பார்த்து அதை பூர்த்தி செய்கிறவரே, உம்முடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தாவே, அடியேன் பேச இருக்கிற வார்த்தைகளை நீர் அறிவீர். அடியேனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க கர்த்தாவே. ஆவியானவரை கொண்டு இடைப்படுங்க சுவாமி. கர்த்தாவே, பேச போற வார்த்தைகள் அஹ் தகப்பனே எங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கவும் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தவும் கிருபை தாருங்க. பலப்படுத்த ஆசீர்வதிங்க சாமி. மீட்பர் நாமத்தில் ஜெபித்து கேட்டுக்கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். பிரதர், நான் பேசுறது கேக்குதானுங்க பிரதர்?
ஆ கேக்குது கேக்குது சிஸ்டர், கண்டிப்பா.
சரிங்க சார். ஆஹ் இங்க கூடி வந்திருக்கும் அனைவரையும் மறுபடியும் ஒரு கணம் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். ஆஹ் இன்றைக்கு ஆஹ் இந்த பத்து நிமிஷம் டாக் ஏன் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன சொல்லிட்டு நான் என்னோட டாபிக் உள்ளாக நான் போயிடுறேன். ஆஹ் பாஸ்டர் ஜெயபால் டேவிட் அவங்க என்னோட பெரியப்பா. அவங்க வந்து கடந்த வாரத்துல இங்க வேலூர் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்திருக்கும் போது குடும்ப ஜெபத்துல ஒரு சில கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அதன் வாயிலாக பெரியப்பா வந்து நீ ஒரு பத்து பத்து நிமிஷம் நீ ஜூம்ல வந்து பேசுறியா அப்படின்னு பெரியப்பா கேட்டாங்க. ஆஹ் இந்த வாய்ப்பு எனக்கு எதிர்பாராத வித விதமாக தேவன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்புன்னு தான் நான் கருத்துக்குள்ளாக நம்புகிறேன். ஆஹ் பெரியப்பா அப்படி என்கிட்ட கேட்கும் போது நானும் சரின்னு சொல்லிட்டு ஆஹ் ஏற்படுத்தின ஒரு பத்து நிமிஷம் டாக்கு தான் இந்த அமைப்பு. ஆஹ் இதுல வந்து நான் எதை பத்தி நான் பேசலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னா, ஆஹ் எனக்கு வந்து கல்யாணம் ஆகி இரு பிள்ளைகள் என்கிட்ட இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும்ன்றது வந்து ஒரு மிகுந்த கஷ்டத்துக்குரிய பாரமா எனக்கு அவ்வப்போது இருக்கிறது. அப்படி நானு இது பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சில சகோதரிகள் எல்லாம் ஒரு சில ஆலோசனைகள் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த ஆலோசனையை வந்து நான் படித்துட்டு வரேன். படித்துட்டு வந்துட்டு பெரியப்பாட்ட ஷேர் பண்ணேன். பெரியப்பா இது நீ மத்தவங்களுக்கு நீ சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. சோ அததான் நானும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாட்டு வந்திருக்கிறேன். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆஹ் இதுல வந்து நான் உங்கள்கிட்ட ஏதாவது நீங்களும் கருத்தை ஷேர் பண்ணணும்னாலும் நீங்க ஃபீல் ஃப்ரீ, நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணலாம். நான் ஒரு கரெக்டா ஒரு டென் மினிட்ஸ் தான் எடுப்பேன். அதுக்கு அடுத்த வர நாட்கள்ல அதனுடைய கண்டினியூஷன் தான் என்னுடைய இந்த செய்தியில வந்து ஒரு பத்து பத்து நிமிஷம் நான் கொடுத்துட்டு வருவேன்.
சரிங்களா? ஆஹ் சரிங்க, நான் என்னுடைய தலைப்புக்குள்ளாக போகிறேன். இன்னைக்கு நான் ஆஹ் எடுத்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் கிறிஸ்துவ குடும்பம். இதுதான் எடுத்திருக்கிற தலைப்பு. ஆஹ் பெரும்பாலும் ஆஹ் நாம அனைவரும் கிறிஸ்தவர்கள். ஆஹ் ஒரு கிறிஸ்துவ குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், ஆஹ் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று கிறிஸ்து விரும்புகிறார், ஆஹ் அப்படி இருக்கும்போது நம்மளுக்குரிய ஆசீர்வாதங்கள்லாம் என்ன அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு சுருக்கமாக பார்க்க போறோம். ஒரு கிறிஸ்துவ குடும்பம் அப்படின்றது என்ன அப்படின்னா, குடும்பம் ஆஹ் குடும்பம் அப்படின்னாவே ஒரு அப்பா, அம்மா, பிள்ளைகள், இதுதான் குடும்பம். இதை தாண்டி ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னா அதுல ஒரு பாட்டி, ஒரு தாத்தா, இவர்களெல்லாம் சேர்ந்தது ஒரு குடும்பமாக இருக்கிறது. ஒரு கிறிஸ்துவ குடும்பம் இது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் ஆஹ் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பைபிளுக்கு போனோம் அப்படின்னா நம்மளுடைய முற்பிதாக்கள் முற்பிதாக்கள் யார் அப்படின்னா ஆபிரகாம், ஆஹ் யோபு. அப்ப அவங்க எல்லாம் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்துச்சு, அவங்க அவங்களுடைய குடும்பத்துல என்னென்ன சீர்திருத்தத்தை கொண்டு வரக்கூடியவர்களாக இருந்தாங்க, அதன் வாயிலாக எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றாங்க, ஆபிரகாமுடைய பிள்ளை எப்படிப்பட்ட ஜீவியத்தை ஜீவித்தார், அவருடைய கீழ்ப்படிதல் எப்படியாக இருந்தது, ஆஹ் ஈசாக்குனுடைய கீழ்ப்படிதல் எப்படி இருந்துச்சு, யோபு எப்படிப்பட்ட ஜெபத்தை செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நம்மளுக்கு எல்லாம் தெரிந்த ஒன்று. சோ அந்த ஆஹ் உதாரணத்திலிருந்து நம்மளுக்குரிய பாடம் என்ன அப்படின்னா, இந்த முற்பிதாக்கள் எப்படி ஆஹ் காலையா இருக்கட்டும் மாலையா இருக்கட்டும் அவர்கள் தவறாமல் அவங்களுடைய குடும்பத்துல எத்தனை அங்கத்தினர் இருக்கிறாங்களோ அத்தனை அங்கத்தினருக்காகவும் பேர் பேராக சொல்லி சொல்லி ஆஹ் ஜெபிக்கிறவர்களாக இருந்தார்கள் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதற்கடுத்தது முற்பிதாவான ஆபிரகாம், நம்ம கடந்த வாரம் நாள் பள்ளி பாடத்துல பார்த்திருப்போம். விசுவாசத்தின் பரீட்சைகள் அப்படின்ற தலைப்பில ஆபிரகாமின் பங்கு அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழாக நம்ம பார்த்திருப்போம். அதுல இந்த ஆபிரகாம் அவரை பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ஜெப வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் எங்கெங்கெல்லாம் தேவன் அவரை அனுமதிக்கிறாரோ, எந்தெந்த ஊருக்கெல்லாம் போக சொல்றாரோ, அந்த ஊரு எப்படிப்பட்டதோ ஏதோ அது அவருக்கு தெரியலனா கூட அவர் வந்து எங்க போறாரோ, அவருடைய கூடாரத்தை எங்க அமைக்கிறாரோ அத பக்கத்திலேயே அவரு ஆல்டர் ஒண்ணு செஞ்சிருவாரு, பலிபீடத்தை ஒண்ணு கட்டிடுவாரு அப்படின்றது போட்டிருக்கிறாங்க. அப்போ அவர் ஏன் போன இடத்துல எல்லாம் பலிபீடத்தை கட்டுறாரு அப்படின்னா, தவறாமல் அவரு என் தேவன் என்னை நடத்திட்டு வந்தாரு, இனிமேல் நடத்த போகிறாரு அப்படின்ற ஒரு விசுவாசத்தை வைத்து காலை மாலை தினந்தோறும் அவர் வந்து அந்த பலிபீடத்துல அவருடைய காணிக்கைகளை செலுத்தி வேண்டுதலை செய்யக்கூடியவராகவே ஆபிரகாம் இருந்தாரு. அப்போ அதுல இருந்து நம்மளுக்குரிய பாடம் என்ன அப்படின்னா, இங்க இந்த ஜூம்ல நிறைய அப்பாங்கெல்லாம் கலந்திருப்பீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். இங்க அப்பாவுக்குள்ள பொறுப்பு என்ன அப்படின்னா, குடும்ப சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் சரி, அஹ் அப்பாவுடைய சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் சரி, அவங்க காலையில எழுந்திருந்து அஹ் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய மனைவிக்காகவும் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் ஜெபத்துல அவங்க வந்து இடைவிடாமல் தரித்திருக்கக்கூடியவர்களாகவே அவர்கள் இருக்கணும். இது குடும்ப தலைவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு மேன்மையான பொறுப்பு. அதுதான் குடும்ப ஆசாரியன் அப்படின்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பொறுப்பு. அவரு அஹ் எந்திரி காலையில எழுந்திருந்து அவருடைய வேலையாகிய ஜெபத்திலும் அஹ் மற்ற மற்ற காரியங்களிலும் குடும்பத்தை ஒப்படைக்கிறதிலும் ஈடுபட்டிருக்கும் போது அஹ் மனைவியாகிய நாமளும் பிள்ளைகளும் அவர் கூட ஒன்றாக சேர்ந்து அந்த ஜெபத்துல நாம நம்மளையே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றத இங்க போட்டிருக்கிறாங்க. அப்படி நாம அம்மையார் அவர்கள் அஹ் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி நாம குடும்பமாக நம்மை அஹ் காலை மாலை அஹ் தேவனிடம் ஒப்படைக்கும் போது நம்முடைய ஜெபமானது ஒரு மிகுந்த நறுமணம் வீசக்கூடியதாக நம்முடைய அஹ் வீட்டிலிருந்து அது புறப்படக்கூடியதாக இருக்கிறது. அந்த நறுமணத்தை அஹ் பெற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் பார்க்கோம் அப்படின்னா, அவருடைய ஆசீர்வாதத்தை அஹ் எப்படி புல்லின் மேல் இருக்கிற ஒரு பனித்துளி போல நம்மளுடைய குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படின்றது குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ எந்த காலகட்டத்தை காட்டிலும் இக்காலகட்டத்தில் தான் நம்முடைய வீடு எப்படிப்பட்ட வீடா இருக்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஜெப வீடாக இருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, அஹ் அப்பா அம்மாவா இருக்கட்டும், ஆஹ் அவங்களுடைய எப்பொழுதும் என்னால நீல் டவுன் போட்டு பிரேயர் பண்ண முடியாத சூழ்நிலை எனக்கு இருக்குமான்றது தெரியல. அப்போ என்னுடைய இருதயமானது இடைவிடாமல் தேவனுடன் சஞ்சரித்து கூடிய கூடக்கூடியதாவே இருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்னுடைய எனக்காகவும் என்னுடைய கணவருக்காகவும் என்னுடைய பிள்ளைகளுக்காகவும் நான் இடைவிடாமல் என்னுடைய இருதயத்தை வந்து நான் அவரிடம் இடைவிடாமல் நான் அப்படி பேசிக்கொண்டே இருக்கணுமா. என்னுடைய வேலை எப்படியாக இருந்தாலும் சரி, என்னுடைய சூழல் எப்படியாக இருந்தாலும் சரி, எனக்கும் என் தேவனுக்கும் ஆன ரிலேஷன்ஷிப்பை மட்டும் நான் கட் பண்ணிடவே கூடாது. ஒன்ஸ் நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா பொல்லாங்கன் உள்ள வந்துருவான், நம்மளுக்கு எல்லாமே சீர்குலைந்து போய்விடும் அப்படின்றத மிகவும் எச்சரித்திருக்கிறாங்க. அதற்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் இப்ப வீட்டுல ஒரு குடும்பம் அப்படின்னா கொடு இன்பம் அப்படின்றது ஒரு சிஸ்டர் எனக்கு ஒரு ஜூம்ல சொன்னாங்க. அப்ப கொடு இன்பம் அப்படின்னா நாம வந்து சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் சரி, நாம இன்பத்தை அன்பை கொடுக்கக்கூடியவர்களாகவே இருக்கணும் அப்படின்றத போட்டிருக்கிறாங்க. நடைமுறை ரீதியாக இது சொல்லணும் அப்படின்னா நான் ஆஹ் வந்து எனக்கு அது ரொம்பவே கடினமா இருக்கிறது. அந்த என்ன ஏன்னா ஒரு குடும்பத்துல வந்து பிள்ளை பலவிதமான சூழ்நிலைகளை கொடுக்குறாங்க பிள்ளைகள். ஆஹ் அப்ப குடும்பம் வேற வேற சூழ்நிலையில இருக்கிறது. ஆஹ் கூட கூட இருக்கிற பெற்றோரா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும், எல்லாருமே ஒவ்வொரு விதமான மனநிலையோடு இருப்பாங்க. அப்ப அவர்களிடம் எல்லா சூழ்நிலையிலும் நாமளும் அன்பு செலுத்தணும், அவர்களும் எப்பொழுதும் அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவே இருக்கணும். அப்படிப்பட்ட குடும்பத்தை தான் தேவன் வந்து அந்த குடும்பத்தில மீது ரொம்ப கண்ணோக்கமா இருக்கிறாரு. அந்த குடும்பத்தை சுத்திலும் அவர் வந்து அப்படியே அசைவாட விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி ஒரு அன்பு மாத்திரமே அந்த குடும்பத்துல மேலோங்கி இருக்கணும். என்ன வேலை செஞ்சாலும், என்ன கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும், எந்த வேலையா இருக்கட்டும், ஏன்னா குடும்பத்துல பலதரப்பட்ட காரியங்கள் இருக்கும். அந்த எல்லாத்துலயுமே என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா தேவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது அன்பு, அன்பு மாத்திரமே எதிர்பார்க்கிறாங்க அப்படின்றத இங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடும்பம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா ஒரு ஆர்டர்லி பேட்டர்னா இருக்கணும். காலையில ஜெபம், அதற்கு அடுத்தது மற்ற மற்ற காலைக்கான காரியங்கள், மதியான வேலை, குடும்ப ஸ்திரியா இருந்தா மதியானத்திலேயே ஜெபத்துல ஈடுபடணும். அதுக்கப்புறம் இரவு வேலையெல்லாம் செய்து முடிச்சுட்டு ஜெபம், பிள்ளைகளை குறித்த வேலையில் தூங்க வைக்கிறது. இப்படி ஒரு ஆர்டரான பேட்டர்னை தான் ஆஹ் தேவன் வந்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார் அப்படின்றத இங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சோ அப்போ ஒரு குடும்பம், ஆஹ் ஒரு கிறிஸ்துவ குடும்பம் அப்படின்னா அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்றது தேவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஒரு ஒரு தேவனுக்கு எனக்கு நான் தேவன் மேல ரொம்ப அன்பா இருக்கிறேன் அப்படின்றத நான் சொல்றேன் அப்படின்னா என்னுடைய அன்பின் வெளிப்பாடு என்னுடைய குடும்பத்துல இப்படிப்பட்டதாக தான் இருக்கணும். எப்படிப்பட்ட ஜெபம், இப்படிப்பட்ட அன்பால தாங்கிறது, இப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை உடையதாக நம்மளுடைய குடும்பமானது காணப்பட வேண்டும். இதனுடைய தொடர்ச்சியை நாம நாளைக்கு சாரி வியாழக்கிழமை கேட்கலாம். இந்த தருணத்தை கொடுத்த தேவனுக்கு மாத்திரம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.
ஆமேன், ஆமேன். நல்லதொரு ஒரு விசேஷித்த செய்தியை நம்மாலே கேட்க முடிந்தது. கிறிஸ்தவ குடும்பம் எவ்வாறாக இருக்க வேண்டும், அதனுடைய அடிப்படை காரியங்கள் என்ன, எவ்வாறாக குடும்பத்தின் பிள்ளைகள் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெளிவாக திட்டமாக விளக்கிக்கூடிய சகோதரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஊழியத்தையும் இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் தொடர்ந்து வர்த்திக்க செய்வாராக. தொடர்ந்து நாம் இணைந்திருப்போம். தொடர்ந்து இந்த நாளுக்குரிய தியானத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி மூன்றரை வருடமா, அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி மூன்றரை வருடமா என்ற ஒரு தலைப்பின்கீழாக சகோதரர் மார்குனி டேவிட் அவர்கள் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். யாவரும் ஜெபஸ்தியோடு காத்திருப்போம். பிரதர், உங்களுக்கான தருணம்.
கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாள் கூடுகையிலே நம்ம எல்லாரும் இணையும்படியாக தேவன் தருணங்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். நிச்சயமாக இந்த நாள் பாடம் நமக்கு ஆஹ் புரியக்கூடிய வகையில பேசுவார்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ளே ஆசைப்படுறேன். ஸோ நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம், கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நம்ம ஜெபித்து விட்டு சில கேள்விகளோடு கூட நான் உங்கள்கிட்ட நான் இந்த நாள் பாடத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறேன். என்னுடைய வாய்ஸ் உங்களுக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது.
டவர் பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
வீடியோ ஆஃப் பண்ணிருங்க பிரதர்.
இப்ப என்னுடைய வாய்ஸ் கேக்குதா பிரதர்? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
Okay okay okay.
ஜோமனிங்க மழை பெஞ்சா அந்த இடத்துல கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருது, நெட்வொர்க் பிரச்சனை வருது. கடவுள் உதவி செய்யட்டும். ஒரு ஜெபம் செய்வோம். மகா உன்னதங்களில் வாசமாயிருக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் படிக்க இருக்கிற இந்த விசேஷமான பாடங்களை கர்த்தர் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு ஏற்றவாறு பரிசுத்தாவியை கொண்டு எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்ப நாங்கள் இந்த பாடத்தை படித்து முடிக்கும் போது ஆண்டவரே, நாங்கள் அநேக விதமான தவறான வழிகளிலே உள்ள விஷயங்களை புரிந்து கொள்ளவும் அதை அநேகருக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஏதுவாகவும் இந்த நாள் பாடம் அமைய உதவி செய்யுங்க. விசேஷமாக இந்த அடுத்த ஒரு பாடம், முக்கியமான பாடம் படிக்க போகிறோம். அதற்கு ஒரு முன்னரையான இந்த பாடத்தை சரியாக விளங்கி கொண்டால் மாத்திரமே நாங்கள் அடுத்து வரக்கூடிய மிக முக்கியமான பாடங்களை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆகையால் நம்முடைய பிள்ளைகள் இந்த இடத்துல காத்திருந்து தெளிவாய் படித்து விட்டு கடந்து செல்ல உதவி செய்யுங்க. நேரங்களை பொருட்படுத்தாது ஆண்டவரே, தேவன் எங்களுக்கு கொடுத்தப்பட்ட நாட்களிலே நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வோடு அதனாலே பிள்ளைகள் சற்று காத்திருந்து பொறுத்து படித்துக் கொள்வதற்கு பலத்தின் ஆண்டவர் பரிசுத்தாவியை கொண்டு உங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். பலத்தின் தேவன் எங்களோடு கூட இடைபடுங்க. இப்பொழுது நாங்கள் படிக்க இருக்கிற இந்த பகுதியை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. பேசுகிற இடையை மறைத்துக் கொள்ளுங்க, வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சரி, இப்ப ஒரு சில கேள்வி கடந்த பாடத்துல இருந்து சில கேள்விகளை கேட்டுட்டு நான் போகணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். நான் ஒரு சார்ட்டு வந்து ஆரம்பத்துல உங்களுக்கு போட்டு காமிச்சேன். அந்த அந்திகிறிஸ்து ஏழு வருஷம் ஆட்சி செய்வான் அப்படின்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவா சில நிறைய கிறிஸ்தவ சபைகள் அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில ஒவ்வொன்றாக நம்ம மனுஷன் உடைச்சுக்கிட்டே வரோம். அதுல முதல் விஷயம் என்ன படிச்சோம் அப்படின்னா, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படின்னு ஒரு கருத்தை எடுத்து படிச்சோம். அப்ப சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படிங்கும்போது அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம படிச்சு முடிக்கும் போது, ஆஹ் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்ன அர்த்தம்? கைவிடப்படுதல், எடுத்துக்கொள்ளப்படுதல் சொல்லும் பொழுது வசனம் மிக தெளிவா சொல்லுது, வாரிக்கொண்டு போனார்கள். நோவா காலத்து எப்படி நடந்துச்சோ அப்படி மனுஷகுமாரன் காலத்து நடக்கும். சொல்லி என்ன படிச்சு முடிச்சோம்? அந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து பாயிண்ட் படிக்கும் போது என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஆஹ் அந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பது அது என்னது, ரெண்டாம் வருகையை குறிக்கக்கூடியதா ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் படிச்சுட்டோம். குறிப்பா சொல்ல போனா பிணம் எங்கேயோ கழுகு அங்க கூடும். என்ன என்ன நடக்க போகுது அப்படின்னா, அந்த எடுத்துக்கொள்ளப்படுதல்ங்கிற விஷயத்துல அழிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி படிச்சோம். ஆனா மற்ற சபையில நம்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, மூன்று அந்த ஏழு வருஷம் இருப்பாங்கிற ஒரு கருத்துக்குள்ள மத்தவங்க சொல்றாங்க. ஆனா அங்க பைபிளை கொண்டு போனாங்க அல்லது அழிஞ்சு போனாங்க அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்ப ஆண்டவர் வருகையில யாரும் இருக்க மாட்டாங்கிறதான் பைபிள் நமக்கு சொல்ற விஷயம். சரி, இதை முதலாவது படிச்சுட்டோம். அடுத்து போன முறை படிக்கும்போது அந்த ஏழு வருஷம் அந்திகிறிஸ்து ஆட்சி அப்படிங்கும்போது அவங்க ஏழு வருஷம் என்ன செய்வாங்க, இருப்பாங்க, இஸ்ரவேல் ஏழு வருஷமா இருப்பாங்கன்னு சொல்லி படிக்கும்போது குறிப்பா என்ன படிச்சுக்கிட்டோம் போன முறை அப்படின்னா, இஸ்ரவேலர்கள்னா யாருன்னு படிச்சுக்கிட்டோம். அப்ப இஸ்ரவேலர்கள் யாருன்னு பைபிள் தெளிவா சொல்லி முடிச்சிச்சு. நீங்க சொல்லுங்க, நிறைய கருத்து இல்லாட்டி எனக்கு ஒரு சில கருத்தை சொல்லுங்க. யார் இஸ்ரவேலர்கள்? உண்மையான இஸ்ரவேலர்கள் யார்?
ஆவியின்படி.
ஆவின்படி நடக்கிறவங்க, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லையா? என்ன படிச்சு முடிச்சுக்கிட்டோம் போன முறை அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரும் இயேசு பேசினாரு, யோவான் பேசினாரு, அப்புறம் ஸ்தேவானு, பவுலு, இப்படி எல்லாரும் பேசும்போது என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, யூதர்கள் அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற கருத்தை தான் பேசிட்டே வந்தாங்க. ஏன் அழிக்கப்படுறாங்க அப்படின்னா, அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை, சத்தியத்தை அங்கீகரிக்கவில்லை. பாருங்க, இப்ப பழைய ஏற்பாடுகள்ல சொல்லப்பட்ட அத்தனை சடங்காச்சார முறைமைகளும் ஆசரிப்பு கூடார முறைமைகளும் கிறிஸ்துவை தான் சுட்டி காட்டுகிறது. அந்த கிறிஸ்துவர்கள் விசுவாசியமர் போனபடினாலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பது நமக்கு சரித்திரம், முடிந்து போன்ற ஒன்று. ஆனா அவங்க தான் என்ன செய்வாங்க, ஏழு வருஷம் வந்து என்ன செய்ய போறாங்க, அங்க அந்திகிறிஸ்து ஆட்சியில இருக்க போறாங்க, அவங்களோட தான் யுத்தம் பண்ண போறாங்கன்னு ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதையும் நம்ம படிச்சோம், அப்படி இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். உண்மையாகவே இஸ்ரவேல் யாருன்னா, புதிய ஏற்பாட்டுக்கு அப்புறம் சொல்ல போனா புது உடன்படிக்கை ஆண்டவர் கொடுத்த பிற்பாடு யாரெல்லாம் பிரமாணத்தை இருதயத்துல வச்சு கிறிஸ்துவை பின்பற்றாங்களோ அவங்கதான் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். அப்படி பார்க்கும்போது இன்ன வரைக்கும் யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, இனியும் ஏற்றுக்கொள்வதாக தெரியவில்லை. அப்படி பார்க்கும்போது இந்த யூதர்கள் கடைசி காலத்துல வருவாங்களா அப்படின்னா இல்லை. அப்ப இஸ்ரவேலர்கள் என்பது யார் அப்படின்னா நாம் தான் அந்த இஸ்ரவேலர்கள் சொல்லி படிச்சு முடிச்சோம் கடைசியா, சரிதானே? அப்ப அந்த ஆவிக்குரிய இஸ்ரவேல் நாம மாறிட்டோம். இன்னைக்கு யாரா இருந்தாலும் பொதுவாயிடுச்சு, அது யூதர்களா இருக்கலாம், கிரேக்கனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களாக இருப்பார்களானால் அவங்க யாரு, இஸ்ரவேலன்னு சொல்லி பார்த்தோம். இப்படிதான் நம்ம என்ன பண்ணோம், போன பாடத்துல படிச்சு முடிச்சோம். இப்ப இன்னைக்கு என்ன படிக்க போறோம் அப்படின்னா, இந்த இந்த கதையை சொல்லிடுறேன். ஆஹ் ஏழு வருடம். அந்த ஏழு வருஷத்துல முதல் மூன்று வருஷம் ஆஹ் யூதர்கள் சொல்ல அன்னைக்கு மத்தவங்க சொல்றது இஸ்ரவேலர்களும் அந்த புறஜாதி ராஜா அந்திகிறிஸ்து இருக்கா இல்லைங்களா, மக்கள் நம்பிக்கை, மற்ற சபை நம்பிக்கை. உம் அப்ப அந்த புறஜாதி ராஜா தான் அவன் என்ன செய்வான், அவன் இருப்பான், அவன் இஸ்ரோட நல்ல உறவா இருப்பான். உடனே நம்மால் நினைச்சிட்டு எல்லாம் பழகுவாங்க. கடைசியில எல்லாம் சேர்ந்து ஆலயம்லாம் கட்டுவாங்க, எல்லாம் சேர்ந்து ஆலயம் எல்லாம் கட்டுவாங்க. இப்ப கட்டி மூன்று வருஷம் முடிஞ்சோடனே என்ன பண்ணுவான்னா, அந்த ஆலயத்தை கொண்டு வந்து பன்னிய பலி செலுத்துவான், பன்னிய பலி செலுத்துவான். இப்ப பன்னிய பலி செலுத்துறோடனே, ஆஹா இவன் நம்மால் கிடையாதுப்பா, நமக்கு விரோதியா இருக்கிறான், இவன் அந்தி கிறிஸ்து, இவன் தான் கிறிஸ்து நம்ம நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவனுக்கு விரோதமா ஆகும்போது ரெண்டு பேத்துக்கும் யுத்தம் முட்டிக்குது. இப்படிதான் என்ன செய்யுது, யுத்தங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இப்ப ஸ்டார்டிங்ல இருந்த யுத்தத்தை விட பிற்பகுதியில பயங்கரமான யுத்தம் வந்ததாக என்ன சொல்றாங்க, பேசிக்கிறாங்க. இதுல ரெண்டு கருத்து இருக்குதுங்க. ஒண்ணு, முதல் மூன்று வருஷம் லேசான உபத்திரமாகவும், அடுத்து வர்ற மூன்று வருஷம் மகா உபத்திரமாகவும் வெளியில பேசிக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் குழப்பத்துல தாங்க போகுது. ஆஹ் சொல்லப்போனா நான் சொல்ற கதை ஒருத்தர் சொல்ற கதை, ரெண்டு பத்து கதையை சேர்த்து சொல்றேன். எப்படி அப்படின்னா, முதல் மூன்று வருஷம் சொன்ன பாத்தீங்களா, ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா முதல் மூன்று வருஷம் கம்மியான உபத்திரம் இருக்கும், அடுத்த மூன்று வருஷம் மகா உபத்திரம் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, முதல் மூன்று வருஷம் இணக்கமா இருக்கும், அடுத்து இவன் யாருக்கு தெரிஞ்ச பிற்பாடு தான் யுத்தமே ஆரம்பிக்குதுன்னு ஒரு கூட்டம் சொல்றாங்க. ஆக மொத்தம் குழப்பங்கள் மிஞ்சிக்கிட்டே போகுதுங்க. இப்ப நம்ம எதுக்கு வந்தோம் அப்படின்னா, இப்ப இந்த மூன்று வருஷம் மகா உபத்திரம்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு பைபிள் ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு தேட போறோம். அதுக்கு ஏதாவது அத்தாட்சி இருக்குதா? பொதுவா ஒரு கருத்தை புரிஞ்சுக்கணும். ஏழு வருஷங்கிறதுக்கு ஏதாவது பைபிள் ஆதாரம் இருக்கா? அந்தி கிறிஸ்து ஏழு வருஷம் ஆட்சி செய்வாங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஒரு ஆதாரமும் இல்லை, அப்படித்தானே? சரி, அப்ப மூன்று வருஷத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இருக்குன்னு நினைக்கிறீங்க? இருக்குமா இருக்காதா? இருக்காது. அப்ப நான் தலைப்பா தான் கேட்டேன், அந்தி கிறிஸ்துவின் மூன்று வருட யுத்தம் நடக்குமான்னு கேட்டேன், இல்லைன்ட்டீங்க. பாடத்தை முடிச்சிருவோமா? நீங்க பதில் சொல்லிட்டீங்களே. இப்போ நம்ம ஒரு மணி நேரம் செலவு பண்ணலாமா வேண்டாமா? நீங்க பதில் பாருங்க, இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இப்ப ஆன்சர் சொல்லி முடிச்சிட்டீங்க. நான் பாடத்தை ஆரம்பிக்கவே வேண்டாம். சரி பாருங்க, அப்ப நம்ம நம்பிக்கையை படிச்சுக்கிட்டாதான் நமக்கு நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனாலும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் எதை வச்சு அதை பேசுறாங்க? அப்ப அதுக்கு ஏதாவது வசனம் வச்சிருப்பாங்கல்ல, அதான் நீங்க என்ன செய்ய போற, படிச்சுக்கோ. சரி, பொதுவா ஏன் இன்னைக்கு இந்த மாதிரி குழப்பம் இன்னைக்கு சபைகளை காணப்படுது? எங்களை படித்து பாருங்களேன். ஒரு கருத்து, நாலு கருத்து. யூதர்களுடைய தவறான புரிதல். ஏன்னா ஜீசஸ் ஒண்ணு பேசுவாங்க, அவங்க ஒண்ணு தப்பா புரிஞ்சுக்குவாங்க. இது அன்னைக்கு இருந்த பிரச்சனை. அது என்னன்னு சொல்லி சில வசனம் போறேன். அந்த பிரச்சனை இன்னைக்கு ரெண்டாவது படிக்க போறோம். யூதர்கள் தவறான புரிதலுக்குள்ள இருந்தாங்க அப்படின்னு படிக்க போறோம். அடுத்து அந்த புரிதல் இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ள இருக்குதா அப்படின்னு சொல்லி படிக்க போறோம். இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ள இருக்குதா அப்படின்னு படிக்க போறோம். அடுத்ததாக இந்த புரிதல் தவறான புரிதல்னால என்ன பிரச்சனை, அதனால வந்ததுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு சார்ட் போட்டு பார்த்தீங்களா, அதெல்லாம் தவறான புரிதல்னால வந்த விளைவுதான். சரி, இப்ப அதை என்ன செய்ய போறோம், எப்படி புரிஞ்சுக்கலாம், அது எப்படி புரிஞ்சுக்கலாம், மூணாவது பாயிண்ட் இல்லையா? அப்ப சரியான புரிதல் எப்படி அப்படின்னு படிச்சுக்க போறோம். இதை படிச்சுட்டு கடைசியா இந்த மூன்று வருஷம் அவன் சொல்றாங்களே என்னென்ன வசனத்துல காட்டுறாங்க, இந்த நாலு தாங்க நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், இந்த நாலாவது பாயிண்ட் தான் நம்ம படிக்க போறோம். அதுக்கு இந்த முன்னுரையாக அந்த மூணு விஷயத்த படிக்க போறோம். நம்மளாம் நல்லா வசனம் படிக்கிறதுனால நான் ரொம்ப விளக்கணும்னு அவசியம் இல்லை. நான் கேட்கும் போது பதில் சொல்லிட்டீங்கன்னா அடுத்தடுத்த பாயிண்ட்டுக்குள்ள வேகமா போயிடும். சரிதானே? இப்ப என்ன செய்ய போறோம்னா, யூதருடைய தவறான புரிதல் நம்பிக்கை என்ன, உங்களுக்கு சில சில சம்பவங்கள் எடுத்து நான் காமிக்க போறேன். நீங்க டக்கு டக்குன்னு பதில் சொல்ல போறீங்க. அடுத்தடுத்த பாயிண்ட்டுக்குள்ள அழகா போயிடும். சரிதானே? சரி, இப்ப வசனம் நான் இப்பதான் ஆரம்பிக்க போறேன். யோவான் இரண்டாம் அதிகாரம். நீங்க என்னென்ன புரிஞ்சுக்கணும், அதுல மூணு காரியம் படிச்சுக்கணும். இயேசு ஒண்ணு சொல்லுவாரு, யூதர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்குவாங்க.